நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்று கனடாவில் இருந்து 24 மணித்தியாலங்களும் ஓயாது ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஓயாத ஒளியில் இப்போது காதிலே ஒலிக்க இருப்பது ஓர் கவிதை. அந்த கவிதையை தந்தவர் தாயகத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு சகோதரர் நீலையூர் சுதா. அந்த கவிஞரின் கவிதையை எங்கே காற்றிலே தருகின்றேன். கவிதை தாங்குமோ பூமி. ஆகம் தாயத்திலிருந்து கவிஞர் நீலையூர் சுதா. பெய்தது போதும், பேசாமல் போய் விடு நீ. செய்தது யாவும் சீரழிவாய் பார்த்திடு நீ. உய்தது ஏதும் ஊராக காத்திடு நீ. நெய்திட நேயம் நீரோடு சேர்ந்திடு நீ. பெய்தது போதும், பேசாமல் போய்விடு நீ. செய்தது யாவும் சீரழிவாய் பார்த்திடு நீ. உய்தது ஏதும் ஊராக காத்திடு நீ. நெய்திட நீயம் நீரோடு சேர்ந்திடு நீ. வட்டவாகால் மேலாய் நீ வான் பாய வேண்டாம். வன்னியிலே இன்னும் மின்னும் வதை கொடுக்க வேண்டாம். கொட்டி கொட்டி இன்னும் நீ குதூகலிக்க வேண்டாம். குடும்பங்கள் வாழ்க்கையில் நீ குழி பறிக்க வேண்டாம். வட்ட வாகால் மேலாய் நீ வான் பாய வேண்டாம். வன்னியிலே இன்னும் மின்னும் வதை கொடுக்க வேண்டாம். கொட்டி கொட்டி இன்னும் நீ குதூகலிக்க வேண்டாம். குடும்பங்கள் வாழ்க்கையில் நீ குழி பறிக்க வேண்டாம். ஒரு நாளில் பெய்த நீ ஓடி வருகிறாய். ஒரு இரவில் பெய்து நீ பாடுபடுத்துகிறாய். ஒரு மாதம் பெய்து நீ காடு கடத்துவாய். உருவாக்கி காற்று நீ நாடு கடக்கிறாய். ஒரு நாளில் பெய்து நீ ஓடி வருகிறாய். ஒரு இரவில் பெய்து நீ பாடு படுத்துகிறாய். ஒரு மாதம் பெய்து நீ காடு கடத்துவாய். உருவாக்கி காற்று நீ நாடு கடக்கிறாய். பள்ளிக்கு போனோரை பறித்து கொண்டாய். பாதையிலே போனோரை இழுத்து தின்றாய். பயிர்களையும் பாதித்து அழித்து கொன்றாய்.
பாலங்கள் உடைத்தெறியும் பலத்தில் வென்றாய். பள்ளிக்கு போனோரை பறித்து கொண்டாய். பாலையிலே போனோரை இழுத்து தின்றாய். பயிர்களையும் பாதித்து அழித்து கொன்றாய். பாலங்கள் உடைத்தெறியும் பலத்தில் வென்றாய். எப்போது விடுவாயோ? ஏங்குகிறோம் தினமிங்கே. நிற்காது பெய்வாயோ? நீந்துகிறார்கள் சனமிங்கே. தப்பேதும் செய்தோமோ? தவிக்கிறதே மனமிங்கே. தரணியெல்லாம் குதிக்கிறாயே, தாங்குமோ இப்பூமி எங்கே? எப்போது விடுவாயோ? ஏங்குகிறோம் தினமிங்கே. நிற்காது பெய்வாயோ? நீந்துகிறார்கள் சனமிங்கே. தப்பேதும் செய்தோமோ? தவிக்கிறதே மனமிங்கே. தரணியெல்லாம் குதிக்கிறாயே, தாங்குமோ இப்பூமி எங்கே? அற்புதம், அற்புதமல்ல, இது உண்மையான வரிகளை அப்படியே வரைந்திருக்கின்றார் எங்கள் கவிஞர் நீலையூர் சுதா. அந்த சகோதரத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் இப்போது விடைபெறுகின்றேன். கேட்கின்ற போது நெஞ்சு வலிக்கின்றது. இது கவிதை அல்ல, இது உண்மை வரிகள், அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை. நன்றி, மீண்டும் மீண்டும் நன்றி நீலையூர் சுதா. மீண்டும் சந்திப்போம். இது RGR மோகன். அந்த நிலையூர் சுதாவின் கவிதையோடு இப்போது ஒலிப்பது எங்கள் கனேடிய தமிழ் தயாரிப்பின் பாடல் ஒன்று. யாழ்ப்பாணத்திலே கொட்டுகின்ற மழையை பற்றிய ஒரு பாடல். இந்த பாடலை போல் பல பாடல்கள் எங்கள் கனேடியன் தமிழ் யூடியூப் ஊடாக நீங்கள் சென்று பார்க்கலாம். கிட்டத்தட்ட 80 பாடல்கள் நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். பார்த்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இது RGR மோகன்.
வேண்டாம், வேண்டாம், போதும் போதும் பெய்யும் மழை, இந்த பெய்யும் மழை வண்ண பகவான் காத்து அருளும், வண்ண பகவான் காத்து அருளும். வேண்டாம் வேண்டாம், போதும் போதும் பெய்யும் மழை, இந்த பெய்யும் மழை வர்ண பகவான் காத்து அருளும், வர்ண பகவான் காத்து அருளும்.
வறட்சியின் போது வேண்டினோம் பெய்தாய், வெள்ளத்தின் போதும் பெய்வது முறையோ? தண்ணீரின்றி வாடியது துன்பம் என்றால், தண்ணீரில் மூழ்கி வாடியது பெருந்துன்பம். வேண்டாம், வேண்டாம், போதும், போதும். பெய்யும் மழை, இந்த பெய்யும் மழை, வர்ண பகவான் காத்து அருளும், வர்ண பகவான் காத்து அருளும். பெய்யும் மழை உயிர் துளி என்றோம், பெய்த மழைக்கு உயிர் இடையானது. ஆற்றில் தண்ணீரோட மழை வேண்டினோம், ஆனால் சாலையில் படகில் செல்லும்படியானது. அளவிற்கு மிஞ்சினால் அமுதம் மட்டுமல்ல, அடைமழையும் நஞ்சுதான் உணர்ந்தோம். வேண்டாம், வேண்டாம், போதும், போதும். பெய்யும் மழை, இந்த பெய்யும் மழை, வர்ண பகவான் காத்து அருளும், வர்ண பகவான் காத்து அருளும். பெய்யென பெய்த மழையை இனி நாங்கள் போதும் என்கிறோம். நின்று விடு, வாழ விடு. 3 மாதத்து மழையை ஒரு நாளில் பொழிந்தாய். மூழ்கி தத்தளிக்கும்படி ஆனது வாழ்க்கை. அழைத்த போது வந்தாய், சரி இப்போது அழையா விருந்தாளியாய் வருவது ஏனோ? வேண்டாம், வேண்டாம், போதும், போதும். பெய்யும் மழை, இந்த பெய்யும் மழை, வர்ண பகவான் காத்து அருளும், வர்ண பகவான் காத்து அருளும். சாரல் மழையில் நனைந்து மகிழ்ந்ததுண்டு, சாரும் மழையாக நீயானது ஏனோ? விடுமுறை என்றதும் மாணவர்கள் மகிழலாம், விடுமுறையில் தொழிலாளிக்கு கூலி கிடைப்பதில்லை. வேண்டாம், வேண்டாம், போதும், போதும்.